ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் எம்ஜே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரோட இன்னொரு முக்கியமான ஸ்பாட்டில் இருக்கோம். அதாவது என்ன, நம்ம ஊர் மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கோம். உங்கள் கோயில் காட்டுறேன் வாங்க, அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மரக்கன்றுலாம் நட்டு வச்சுருக்காங்க. அதாவது மரம் வளர்க்குறது எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கே தெரியும். மேக்ஸிமம் எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் வந்து மரம் வளருங்க. மரம் வளர்த்தா தான் மழை பெற முடியும். ம் பாருங்கள், சுற்றிக்கிற ஒரு மரக்கன்று நட்டு வச்சுருக்காங்க. பாருங்க, மரம்லாம் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு. ம் இது வந்து மாட்டுக்கு தீவனம் நாங்கள் அறுத்துட்டு போகலாம். கோயில்னு ஏதோ ஒரு இது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக கோயில் தான். வாங்க உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் ஊர்லேயே இது கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலான இடம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இங்கே வந்து திருவிழா நடக்கும். திருவிழா வந்து பயங்கரமாக நடக்கும். அது இந்த இடம்லாம் ஃபுல்லாகவே அப்படியே ஃபுல்லாக வெறும் பைக் பார்க்கிங் தான். பைக்கு காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பைக் பார்க்கிங்கில் தான் இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாகவே. உள்ளார வந்தோம்னா கோயில் தெரியுதுங்களா? பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் கோயில் நல்லா பெரிய கோயில். அதிக பேர் வந்து சாமி கும்பிட வருவாங்க. உள்ளார வந்துட்டோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா அரச மரத்துக்கு அடியில் வந்து பிள்ளையார் இருப்பார். வரவங்க எல்லாம் ஃபஸ்ட்டு இந்த பிள்ளையார் கும்பிட்டுட்டு தான் உள்ளாரையே போவாங்க. தெரியுதுங்களா? கோயில் திருவிழா அப்போ பயங்கரமாக இருக்கும். இங்கே வந்து அன்னதானம் போடுற இடம். இது வந்து அன்னதானம் போடுற இடம். இங்கே தான் வந்து எல்லாம் வேண்டுதல் வச்சுருந்தாங்கன்னா அன்னதானம் போடுவாங்க. அப்படியே திருப்பினீங்கன்னா அந்தாண்ட கோயில். கோயில் திரும்ப ஏகப்பட்ட சிலை இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? கோயில் திருவிழா அப்போ பயங்கரமாக இருக்கும். ஏகப்பட்ட சிலை இருக்கும் பாருங்க. வாங்க அப்படியே உள்ளார போவோம். பாருங்க, வரிசையில் சாமி சிலை தான். இதுதான் கோயில். எவ்வளோ சுலாயுதம், எவ்வளோ இது இருக்குது பாருங்க.
பழைய கூரை. குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்கு வேண்டிக்கிட்டிங்கன்னா குழந்தெல்லாம் பிறக்கும். அதேமாதிரி நிறைய வேண்டு ஏதாச்சும் வேண்டுதல் இருந்தால் உடனே நடந்துரும்பாங்க. தொட்டில்லாம் நிறைய பேர் கட்டி வச்சுருக்காங்க, புரியுதுங்களா? கோயிலேருந்து அப்படியே ரைட் சைடு இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு சிலை இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முன்ன வந்து புத்தாக இருந்தது, இப்போ தான் சிலை வச்சுருக்காங்க. நாகக்கன்னி இருப்பாங்களாட்டுருக்கு. நான் அந்த கோயிலுக்கு வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அதனால் சரியாக எந்தெந்த இடம் எங்கெங்கே இருக்குன்னு இல்லை எனக்கே தெரியல, எல்லாம் புதுசு புதுசாக இருக்குது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் பக்கமாக இருக்கும். அப்படியே கோயிலுக்கு சாமி கும்பிட்டு இந்தாண்ட இப்படி இறங்கி வந்தீங்கன்னா இங்கே வந்து ஆறு, பக்கத்துலேயே ஆறு இருக்கும். இருங்க, ஆறு உங்களுக்கு பேக் கேமரா காட்டுறேன். திருப்பி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பீடம் இருக்குது, என்னென்னு வாங்க போய் பார்க்கலாம். இங்கேயும் வந்து ஒரு சாமி சிலை இருக்குது, தெரியுதுங்களா? நான் எப்படி இறங்கி போனோம்னா ஆறு இருக்கும். ஆறு வந்து அப்படியே கலுங்கு, கலுங்குனா உங்களுக்கு தெரியுமா என்னன்னு சொல்லிட்டு தெரில. தண்ணி வ ஃப்ளோ தேக்கி வைக்கிறதுக்கோசரம் ஃப்ளோ எல்லா ஊர்லேயும் நீர் தேக்கம் இதேமாதிரி சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரியா ஒரே ஃப்ளோவாக இருக்கும். அதாவது எங்கள் ஊரோட மினி டூரிஸ்ட் பிளேஸ் இது. திருவிழா டைம் பயங்கரமாக இருக்கும். பாருங்க, எல்லாம் மண்ணெல்லாம் அறுத்துட்டு போய் வெறும் கல்லாக கிடக்குது. அப்போல்லாம் வெறும் ஃபுல்லாக வெறும் மண்ணாக இருக்கும். எவ்வளோ அவ்வளோ மண் இருக்கும். இப்போ என்னடான்னா வெறும் கல்லாக கிடக்குது. அவ்வளோ பேர் வருவாங்க. பாருங்க, எல்லாம் குளிச்சிக்கிட்டு இருக்காங்க. ம் நிறையா மண் இருக்கும். இப்போ எவ்வளோ மண் பாருங்க. ஆற்றுல தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. மழை டைமில் அதனால் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு. இங்கே ஒருத்தர் உட்காந்து சிமெண்ட் வச்சிட்ருக்காரு பாருங்க.
தெரியுதுங்களா? வேறு ஓரமாக முன்னெல்லாம் இந்த இடத்துலலாம் மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க, எல்லாம் குளிச்சுட்டு இருப்பாங்க, எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதனால் ப்ரீவியஸான ஒரு இடம். சுற்றுவட்டாரத்தில் இருக்கவங்களாம் இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க மழை டைமில். ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம். உங்களுக்கு மேலே போய் காட்டுறேன் பாருங்க. தண்ணியில் இறங்க போகிறோம். ஆற்றுல தண்ணி போயிட்டுருக்கு, தெரியுதுங்களா? தண்ணியில் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக தண்ணியெலாம் நல்லா ஃபுல்லாக ஆழமாக இருக்க மாட்டேங்குது. ஓ my God, நிறையா ஆழமாக இருக்க மாட்டேங்குது. ஓ இங்கே பாருங்க, ஆக்சுவலாக தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. அதனால் மேல் வழியாகவே போவோம், அப்படியே போக முடியாது ஆட்டுக்கு, ஆழமாக இருக்க மாட்டேங்குது. நண்டு பிடிக்கும். சூரியன் வந்து மறைய போகுது, தெரியுதுங்களா? இந்த இந்த வியூவில் பார்க்குறப்ப செம்மையாக இருக்குது. பக்கத்தில் யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த கன்ஃபார்ம் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். வாங்க வேறு வழியாக மேலே போகலாம். ம் தண்ணி அந்த சைடு ரொம்ப அதிகமாக இருக்கா, அதனால் வந்து ட்ரெஸ்லாம் நனைஞ்சிட மாட்டேங்குது. இங்கேயே கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் போக மாட்டேங்குது. நான் சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணி ப பயங்கரமாக இழுக்குது ஃப்ரெண்ட், தண்ணி பயங்கரமாக இழுக்குது. வாங்க அப்படி இப்போ வெளியே வந்து உக்காந்துட்டோம். இங்க பாருங்க, இந்த அணைக்கட்டுக்கு நேராக உட்காந்துருக்கோம். தண்ணி நல்லா ஃபுல்லாக போயிட்டுருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், இடம் பயங்கரமாக இருக்குது. வேறு ரெண்டு பேரும் குளிச்சிட்டு இருக்காங்க. சரி வாங்க அவங்கள்ட்ட போய் பேசுவோமா. தண்ணி ஃப்ளோவாக போயிட்டு இருக்கிறதுனால ரொம்ப பயங்கரமாக வழுக்குது. பாருங்க, பொறுமையாக வந்தால் வரலாம். இன்னும் ரெண்டு பேரும் குளிச்சிட்டு இருக்காங்க, போய் பேசி பார்ப்போமா. நானும் குளிக்கலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். சரி தண்ணி வந்து சேராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நாமளே வந்து என்றைக்கோ ஒரு நாள் தான் ஊருக்கு போகிறோம். சரி தண்ணி சேராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் குளிக்கல. சுற்றுலாத்தில் இருக்கிறவங்க வந்து குளிங்க, அதெல்லாம் எல்லோரும் குளிப்பாங்க. பார்த்தீங்களா, அங்கே ஒருத்தர் குளிச்சிட்டு இருக்காரு. ஆனால் சூப்பரான இடம்.